தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஒரு முறை தேவ மனிதர் சாது சுந்தர் சிங் அவர்கள் இருண்ட காட்டில் தனியாக ஒரு பாறையின் மீது அமர்ந்து ஜெபித்து கொண்டிருந்தார். அப்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு தரிசனமாகி அவர் பாறையின் மீது அமர்ந்து அவருடைய பாதப்படியில் சாது சுந்தர் சிங் அவர்கள் அமர்ந்து உரையாடிய நிகழ்வை இயேசுவின் பாதப்படியில் என்ற நூலாக எழுதியுள்ளார். இந்நூல் உருது மொழியில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்நூலில் உள்ள நான்கு பகுதிகளை பார்த்தோம். இந்த வீடியோவில் சிலுவை மற்றும் துன்பத்தின் மர்மம் என்ற ஐந்தாவது பகுதியில் உள்ள உரையாடலை நாம் பார்க்கலாம். சாது சுந்தர் சிங் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து இவ்வாறாக வினாவுகிறார். சாது சுந்தர் சிங் அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து இவ்வாறாக வினாவு வினாவுகிறார். சிலுவையின் பொருள் மற்றும் நோக்கம் என்ன? உலகில் ஏன் வலி மற்றும் துன்பங்கள் உள்ளன? அதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறாக பதிலளிக்கிறார். சிலுவை சொர்க்கத்தின் திறவுகோல். என் ஞானஸ்தானத்தின் மூலம் நான் பாவிகளுக்காக என் தோள்களில் சிலுவையை எடுத்துக்கொண்ட தருணத்தில் சொர்க்கம் திறக்கப்பட்டது. மேலும் எனது முப்பத்தி மூன்று ஆண்டுகள் சிலுவையை சுமந்து மரணத்தின் மூலம் பாவத்தின் காரணமாக மூடப்பட்ட சொர்க்கம் விசுவாசிகளுக்காக எப்போதும் திறக்கப்பட்டது. இப்போது விசுவாசிகள் தங்கள் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்தொடர்ந்தவுடன் அவர்கள் என் மூலம் சொர்க்கத்திற்குள் நுழைகிறார்கள் மற்றும் உலகத்தால் புரிந்து கொள்ள முடியாத அந்த எல்லையற்ற பேரின்பத்தை அனுபவிக்க தொடங்குகிறார்கள். ஏனென்றால் பரலோகம் நம்பிக்கையினால் மூடப்பட்டுள்ளது. நம்பிக்கையும் அனுபவமும் அவிவிசுவாசிக்கு கற்றுத்தரும். மகிழ்ச்சி வலியை தொடர்ந்து வரும். ஆனால் அந்த மகிழ்ச்சி நிலைக்காது. ஆனால் நான் என் குழந்தைகளுக்கு வலியை எளிதாக்குகிறேன். முழுமையான மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகிறேன். என் சிலுவையை மகிழ்ச்சியுடன் எடுத்துக்கொண்டவர்கள் தாங்களாகவே அதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த சிலுவையால் எப்போதும் ஆதரிக்கப்படுகிறார்களோ அவர்கள் இறுதியாக சொர்க்கத்தில் நுழைகிறார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஆண்டவர் ஒரு உதாரணத்தை கூறி வலியை குறித்து விளக்குகிறார். குளிர் நிலங்களில் வசிப்பவர்களுக்கு வெப்பமண்டல வெப்பம் எரிச்சல் ஊட்டுவதாகவும் வலியை ஏற்படுத்துவதாகவும் இருக்கிறது. வெப்பமண்டல தட்பவெப்ப நிலையில் வசிப்பவர்களுக்கு கடுங்குளிராக இருப்பதைப் போலவும் மனிதனின் வக்கிரமான கலகத்தனமான இயல்பினால் வலி எழுகிறது. வெப்பமும் குளிரும் பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தொடர்பைப் பொறுத்தது. எனவே மனிதன் தனது சொந்த விருப்பத்தின் மூலம் கடவுளுடன் உடன்பாடு அல்லது கருத்து வேறுபாடு கொண்ட நிலைக்கு செல்லுகிறான். மேலும் கடவுளின் சட்டங்கள் மனிதனின் ஆன்மீக ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் நோக்கமாக கொண்டதால் அவற்றை எதிர்ப்பது ஆன்மீக வலியையும் துன்பத்தையும் தருகிறது. இப்போது கடவுள் தமது சித்தத்திற்கு எதிரான இந்த எதிர்ப்பு மற்றும் கிளர்ச்சியின் நிலைகளை முழுவதுமாக அகற்றுவதற்கு பதிலாக இந்த உலகம் அவனுடைய வீடாக படைக்கப்படவில்லை, மாறாக அவனுக்கு ஒரு அந்நிய தேசம் என்பதை மனிதனுக்கு தெளிவுபடுத்த அவற்றை பயன்படுத்துகிறார். இந்த உலகம் அவரை ஒரு பரிபூரணமான மற்றும் நித்திய வீட்டிற்கு தயார்படுத்துவதற்காக மட்டுமே உள்ளது. மேலும் அடிக்கடி மீண்டும் மீண்டும் வரும் துரதிர்ஷ்ட அடிகள் அவர் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது என்பதற்காகவும் சத்தியத்திலிருந்து விலகிச் செல்லாமலும் இந்த அழிவிற்கு பங்கம் விளைவிப்பதற்காக அவரது ஆவியை விழித்திருக்கச் செய்ய வேண்டும். இந்த நிலையற்ற உலகில் அவர் தனது படைப்பாளருடன் தொடர்பு கொண்டு இந்த விரைவான வாழ்க்கையின் துன்பம் மற்றும் துன்பங்களிலிருந்து விடுபட்ட பிறகு நித்திய மகிழ்ச்சி மற்றும் அமைதியின் சொர்க்கத்தில் நுழைய வேண்டும். வலியும் துன்பமும் விஷம் போல கசப்பானவை. ஆனால் சில சமயங்களில் விஷத்தின் மாற்று மருந்தே விஷம் என்பது அனைவருக்கும் அறிந்ததே. எனவே எனது விசுவாசிகளின் ஆன்மீக ஆரோக்கியத்தையும் வீரியத்தையும் மேம்படுத்துவதற்காக நான் சில நேரங்களில் வலியையும் துன்பத்தையும் கசப்பான மருந்துகளாக பயன்படுத்துகிறேன். அவர்களின் பூரண ஆரோக்கியம் கிடைத்தவுடன் அனைத்து துன்பங்களுக்கும் முடிவு ஏற்படும். அவர்களின் துன்பம் எனக்கு இன்பமல்ல, ஏனெனில் எனது ஒரே பொருள் அவர்களின் நித்திய நல்வாழ்வு. நிலநடுக்கத்தின் அதிர்ச்சிக்குப் பிறகு சில சமயங்களில் பாலைவன இடங்களில் இனிப்பு நீரூற்றுகள் தோன்றுவது போலவும், வறண்ட கழிவுகள் பாசனம் செய்து பலனளிப்பதைப் போலவும், சில சமயங்களில் துன்பத்தின் அதிர்ச்சி மனிதனின் இருதயத்தில் உயிருள்ள நீரூற்றுகள் மறைந்து விடுகிறது மற்றும் முணுமுணுப்புகள் மற்றும் புகார்களுக்கு பதிலாக அவரிடமிருந்து நன்றி மற்றும் மகிழ்ச்சியின் நீரோடைகள் வெளிப்படுகின்றன. ஒரு குழந்தை உலகில் நுழைந்தவுடன் அது அழுவதற்கும் கத்துவதற்கும் மிகவும் அவசியமானது. அதனால் அதன் சுவாசம் சுதந்திரமாக விளையாடுவதற்கும் மற்றும் அதன் நுரையீரல் முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும். சில காரணங்களால் அது அழவில்லை என்றால் அது அழும் வரை அறைய செய்ய வேண்டும்.
நான் சில நேரங்களில் என் குழந்தைகளை வலி மற்றும் துன்பத்தின் அடிகளாலும் கடிகளாலும் அழ வைக்கிறேன். இதனால் அவர்கள் பிரார்த்தனையின் மூச்சு அவர்களின் ஆவியின் நுரையீரல்கள் வழியாக சுதந்திரமான போக்கை கொண்டிருந்து புதிய ஆற்றலை பெற்று மற்றும் முடிவில்லாத வாழ்க்கையில் நிலைத்திருக்கலாம். இந்த பகுதியில் நம்ம பார்க்கும்போது சாது சுந்தர் சிங் அவர்கள் வந்து ஒரு கொஷின் கேட்காங்க. சிலுவையோட நோக்கம் என்ன, பொருள் என்ன, ஏன் இந்த உலகத்தில் வலி, நமக்கு துன்பம், இதெல்லாம் நமக்கு ஏன் வருது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஆண்டவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிலுவை சிலுவை அப்படிங்கிறது வந்து சொர்க்கத்தோட திறவுகோல். ஆண்டவர் ஞானஸ்நானம் பெற்று பாவிகளுக்காக சிலுவையை தோளில் சுமந்து அவர் வந்து மர மரித்து மூன்றாம் நாள் வந்து உயிரோடு எழுந்தார். அவருடைய மரணத்தின் மூலம் பாவத்தின் காரணமாக மூடப்பட்ட அந்த சொர்க்கம் அவர்களுக்கு வந்து திறக்கப்பட்டது. அவரை ஏற்றுக்கொள்கிற அவருடைய விசுவாசிகள் அவருடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றும்போது சொர்க்கத்திற்குள் அவர்கள் நுழை நுழைகிறார்கள். இந்த உலகத்தால் புரிந்து கொள்ள முடியாத எல்லையற்ற பேரின்பத்தை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். சிலுவை அப்படிங்கிறது ஒரு வலி நிறைந்த ஒன்றாகும். ஆனால் ஆண்டவர் அவருடைய குழந்தைகளுக்கு வந்து அந்த வலியை வந்து எளிதாக்குகிறார். இதன் மூலம் அவர் வந்து நம்ம வந்து முழுமையான மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெற்றுக்கொள்ள வந்து முடியும். ஆண்டவருடைய சிலுவையை மகிழ்ச்சியாக அதை வந்து எடுத்துக்கிட்டு ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள் வந்து இறுதியாக வந்து சொர்க்கத்தில் வந்து நுழைகிறார்கள். ஆண்டவர் சிலுவை சுமந்து அதன் மூலமாக பாவிகளாகிய நமக்கு சொர்க்கத்தின் வாசலை திறந்தது போல அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் அவருடைய சிலுவையை சுமந்து அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். சிலுவை என்பது பாடுகளை குறிக்கும். இந்த பூமியில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு அதிகப்படியான கஷ்டங்கள் இருக்கும். நார்மல் மனி மனிதர்களை விட, உலக பிரகாரமான வாழ்கிற மனிதர்களை விட இந்த ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தான் அதிகமான துன்பங்களும் கஷ்டங்களும் நெருக்கங்களும் பாடுகள், போராட்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், இப்படி நிறைய கஷ்டத்தை வந்து சுமந்து தான் நம்ம வந்து அந்த அந்த சிலுவையை சுமந்து தான் ஆண்டவர்கிட்ட வந்து நம்ம வந்து அந்த சொர்க்கத்தை வந்து நுழைய முடியும். குளிர் பிரதேசங்களில் இருக்கிறவங்களுக்கு இப்போ வெப்பமண்டல பகுதியில் அவங்கள நம்ம கொண்டு போய் விட்டால் அந்த வெப்பம் வந்து அவங்களுக்கு வந்து எரிச்சல் ஊட்டுற மாதிரி, வலியை தர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வெப்பமண்டல தட்பவெப்ப நிலையில் வசிச்சிருப்பாங்க. அவங்கள கொண்டு போய் குளிர் பிரதேசத்தில் விட்டால் அந்த குளிர் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கடும் குளிராக இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி தான் மனுஷனோட வக்கரமான கலகத்தனமான அந்த இயல்பினால தான் அந்த வலி உண்டாகிறது.
வெப்பமும் குளிரும் பூமிக்கும் சூரியனுக்கும் உள்ள தொடர்பை பொறுத்தது. அதாவது இப்போ பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில உள்ள தூரம் கம்மியாக இருக்குது அப்படின்னா வெப்பம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில உள்ள தூரம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா குளிராக இருக்கும். அதை அதை போல தான் மனிதன் அவனுடைய சொந்த விருப்பத்தின் மூலம் கடவுளோட வந்து உடன்பாடு, அதாவது தொடர்பு தொடர்பு கொண்டு இருக்கிற அந்த நிலையில் வந்து இருக்கிறான். சில நேரம் கருத்து வேறுபாடு அந்த நிலையில் வந்து இருக்கிறான். அதாவது ஆண்டவருடைய சட்டங்கள் ஃபுல்லாமே மனுஷனோட ஆன்மீக ஆரோக்கியம், மகிழ்ச்சி அதை வந்து நோக்கமாக கொண்டு இருக்கிறது. அதனால் அந்த சட்டங்களை எதிர்க்கும்போது இப்போ மனிதனுக்கு வந்து ஆண்டவர் கட்டளைகள் பத்து கட்டளைகள் கொடுத்துருக்காரு. அந்த கட்டளைகளை அவன் மீறி நடக்கும்போது அப்போ அந்த ஆன்மீக வலியையும் அவன் துன்பத்தையும் வந்து உணர்கிறான். அவனுக்கு வந்து அந்த துன்பம் வந்து உண்டாகிறது. இந்த உலகம் வந்து ஒரு மனுஷனுக்கு வீடு இல்லை. இந்த வீடாக வந்து இந்த உலகத்தை வந்து மா கடவுள் வந்து மனிதர்களுக்கு வந்து கொடுக்கவில்லை. இது வந்து மனிதர்களோட அந்நிய தேசம்தான். நித்திய வீடு வந்து பரலோகத்தில் இருக்குது. நாம் வாழக்கூடிய இந்த உலகம் வந்து ஒரு நம்மளை வந்து ஒரு பரிபூரணமான நித்திய வீட்டிற்கு தயார்படுத்துவதற்கான ஒரு இடம் மட்டுமே. நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சில துரதிர்ஷ்டமான அடிகள், மீண்டும் மீண்டும் வரக்கூடிய கஷ்டங்கள், இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம இந்த உலகத்தில் கவனக்குறைவாக இருக்கக்கூடாது. சத்தியத்தை விட்டு நம்ம விலகி செல்லக்கூடாது. ஆண்டவரை விட்டு நம்ம விலகி செல்லக்கூடாது. நம்மளுடைய ஆவி எப்போதும் விழித்திருக்கணும், ஆண்டவரை நோக்கி இருக்கணும். நம்ம நம்மளுடைய படைப்பாளரோடு எப்போதும் தொடர்பில் இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், போராட்டங்கள், துரதிர்ஷ்டமான அடிகள் இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து வருது. இந்த நிலையற்ற உலகத்தில் உள்ள இந்த வாழ்க்கையின் துன்பம் மற்றும் நம்ம இந்த துன்பங்கள்லேருந்து நம்ம விடுபட்ட பிறகு நித்திய மிக மகிழ்ச்சி மற்றும் சொர்க்கத்தில் வந்து நம்ம நுழையணும். பொதுவாக வலியும் துன்பமும் விஷம் போல் கசப்பாக இருக்கக்கூடியது. சில சமயங்களில் விஷத்துக்கு மாற்று மருந்து விஷம், விஷத்தை தான் வந்து மாற்று மருந்தாக வந்து கொடுக்குறாங்க. அது மாதிரி தான் விசுவாசிகளோட ஆன்மீக ஆரோக்கியத்தையும் அவர்களுடைய வீரியத்தையும் மேம்படுத்துவதற்காக ஆண்டவர் வந்து நமக்கு வலியையும் துன்பத்தையும் கசப்பான மருந்துகளாக நமக்கு கொடுக்குறாங்க. நான் எதற்கு அப்படின்னா நம்ம பூரண ஆரோக்கியம் அடையணும், நம்ம பரலோக ராஜ்யத்திற்கு வந்து தகுதிப்படணும். அது அப்படி தகுதிப்படுவதற்காக தான் நமக்கு வந்து துன்பங்களையும் வலிகளையும் ஆண்டவர் வந்து அனுமதிக்கிறார். இந்த துன்பங்களுக்கு முடிவு வந்து பூரண ஆரோக்கியம். எப்போ நமக்கு வந்து பூரண ஆரோக்கியம் நம்ம அடையிறோமோ அப்போது இந்த துன்பங்களுக்கெல்லாம் வந்து முடிவு ஏற்படும். இப்போது மனிதர்களை வந்து துன்பப்படுத்துகிறது ஆண்டவருக்கு இன்பம் கிடையாது. ஆண்டவரோட ஒரே எய்ம் வந்து என்னென்னா, மனிதர்கள் வந்து நித்திய நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் ஆண்டவரோட முக்கிய எய்ம். அதனால் நமக்கு சில வலிகளையும் துன்பங்களையும் ஆண்டவர் வந்து அனு நம்மளுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறாங்க. ஆண்டவர் ஒரு உதாரணத்தை சொல்கிறாங்க. அதாவது ஒரு நிலநடுக்கத்துக்கு பிறகு பாலைவன இடத்துல வந்து நல்ல நல்ல தண்ணி உள்ள நீரூற்று தோன்றது போல், அதை மாதிரி அந்த வேஸ்ட்டான சாணியெல்லாம் உரத்துக்கு குப்பையாக போட்டு உரமாக்கி அதை வந்து செடிகளுக்கு போட்டு பாசனம் செய்து அது வந்து நமக்கு பலன் தர்றது போலவும், சில சமயங்களில் வந்து துன்பத்தில் இருக்கும்போது, மனுஷன் துன்பத்தில் இருக்கும்போது மனிதர்களிடமிருந்து முணுமுணுப்புகள், புகார்கள் இதெல்லாம் வந்து வருது. அந்த துன்பம் முடிவடைந்ததுன்ன மனிதர்களுடைய மனசில் இருந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறது, மகிழ்வி மகிழ்ச்சி அடைகிறது, இதை மாதிரி காரியங்கள் வந்து வருது. துன்பப்படும் போது, கஷ்டம் அனுபவிக்கும் போது, பாடுகள் அனுபவிக்கும் போது மனிதர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த முணுமுணு முணுமுணுப்புகள், புகார்கள் எல்லாமே மாறி ஆண்டவரை மகிழ்ச்சியாக துதிக்கிறது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறது அப்படி வந்து மாற்றப்படுகிறது. ஒரு குழந்தை வந்து இந்த உலகத்தில் நுழைஞ்ச உடனே அந்த குழந்தை வந்து நல்லா கத்தணும், நல்லா அழணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி நல்லா அழு அழும்போது கத்தும்போது வந்து அதோட லங்ஸ் வந்து அந்த நுரையீரல் நல்லா வந்து பயன்படுத்துகிற அளவுக்கு அது வந்து மாறும். சில நேரம் குழந்தைகள் பிறக்கும், பிறக்கும்போது அழாது, அழாமல் அப்படியே குழந்த அப்படியே இருக்கும். அப்படியே இருக்கக்கூடிய குழந்தைங்களை வந்து நல்லா அடித்து வச்சு நல்லா தட்டி அடித்து அது அழுற வர வந்து அதை வந்து அடிப்பாங்க. அடித்து வச்சு அதை வந்து அழ வைக்கிறாங்க. எப்படி ஒரு குழந்த பிறந்த உடனே அது அழும்போது தான் அதோட சுவாசம், நுரையீரல், அந்த சுவாச மண்டலம், நுரையீரல் இதெல்லாம் வந்து சரியாக வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். அப்படி குழந்த அழாமல் போகும்போது அந்த குழந்தைய தட்டி கொஞ்சம் அடித்து வச்சு தான் அந்த குழந்தைய வந்து அழ வைப்பாங்க. அழ வச்சு அந்த உறுப்புகளில் வந்து நார்மலாக ஆகிறதுக்காக அந்த மாதிரி அதை மாதிரி பண்ணுறாங்க. அது மாதிரி தான் ஆண்டவரும் சில நேரங்களில் வந்து நம்மளை வந்து சில வலிகளாலும் துன்பத்தினாலும் ஆண்டவர் வந்து அழ வைக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய பிரார்த்தனையின் மூச்சு ஆண்டவரோடு கூட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
நம்முடைய பிரார்த்தனையின் மூச்சு ஆண்டவரோடு கூட இருந்தால் தான் நாம் புதிய ஆற்றலை பெற்று முடிவில்லாத அந்த நித்திய வாழ்க்கைக்குள் நாம் நிலைத்திருக்க முடியும். பொதுவாக மனிதன் நல்ல சந்தோஷமாக நல்ல ஹாப்பியாக இருக்கும்போது இந்த உலகத்தின் காரியங்களுக்குள்ள மேக்ஸிமம் போயிடுவாங்க, ஆண்டவரை விட்டு வழி விலகி போயிடுவாங்க. அப்போது ஆண்டவர் வந்து இந்த துன்பம் வலிகளை வந்து நமக்கு அனுமதிக்கும் போது நம்ம ஆண்டவரிடத்து மறுபடியும் திரும்பி வந்து அவரோடு கூட இணைந்து பரலோக ராஜ்யத்தின் பாதையில் நம்ம நடக்க வாழ அந்த துன்பங்கள் உதவும். வாழ்வுக்கு செல்லக்கூடிய வாசல் வழி இடுக்கமானது. நெருக்கம், கஷ்டத்தின் துன்பத்தின் மூலமாக தான் அந்த சொர்க்கத்தின் வாசலை நாம் அடைய முடியும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சிலுவை மற்றும் துன்பத்தின் மர்மம் என்ற ஐந்தாவது பகுதியிலுள்ள மீதி பகுதியை அடுத்த வீடியோவில் நாம் பார்க்கலாம்.
செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.